Maalu entertainment உங்களை அன்புடன் வரவேற்கிறது. 1955ஆம் ஆண்டு வெளியான குலேபகாவலி என்கின்ற திரைப்படத்தில் மக்கள் திலகம் எம்ஜிஆருடன் மூன்று கதாநாயகிகளில் ஒருவராக நடித்தார் ஜி வரலட்சுமி. இந்த படத்தின் மூலம் அவருக்கு நல்ல பெயர் கிடைத்தது.
விதி என்பதற்கு சந்தர்ப்பம் என்று பொருள்.
ஆதாரத்துடன் விளக்கம் தேவை.
இந்த காட்சியிலும் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் தமது நடிப்பை நன்கு வெளிப்படுத்தியுள்ளார்.
ஆதாரம் என்ன? அனுபவத்தைக் கொண்டே சொல்ல முடியும்.
படத்தில் ராணியாக வரும் ஜி வரலட்சுமியின் கேள்விக்கு நன்கு பதில் தருவார்.
தனிகரும் வணிகரும் தார்வேந்திரம் தன்னை மறந்து எதிர்பாராமல் வாழ்க்கை பாதையிலே வழுக்கி விழுந்து விட்டால் உலகம் அவனை என்ன சொல்கிறது?
இந்த காட்சியிலும் மக்கள் திலகம் அளிக்கும் விளக்கத்தை கூர்ந்து கவனித்துக் கொண்டிருக்கும் ஜி வரலட்சுமி.
அந்த உத்தமனா சத்தியநெறி தவறினான், தவறமாட்டானே, பாவம் தலைவிதி அவனை தவறச் செய்து விட்டது என்று விதியின் மேல் பழி சுமத்தி.
நன்றி, வணக்கம்.